விழுப்புரம் மாவட்டத்தில் பேச்சுவார்த்தைக்கு சென்ற அதிகாரி மதுபோதையில் சென்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் நீதிமன்ற வழக்கறிஞர் போராட்டத்தை பேச்சுவார்த்தைக்கு சென்ற அதிகாரி மதுபோதையில் சென்றுள்ளார். இதனால் அங்கு பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. செஞ்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றம் முன்பாக 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி வரும் நிலையில் பேச்சுவார்த்தைக்கு சென்ற அதிகாரி மதுபோதையில் சென்றதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நதீம் வழங்க கேட்கலாம். நதீம், கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் திருவண்ணாமலை மாவட்டம் சொரக்குளத்தூர் பகுதியைச் சேர்ந்த அக்ரி காமராஜ் என்பவர் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் கடந்த 18ஆம் தேதி கலசப்பாக்கம் காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியான நாயுடுமங்கலம் ரயில்வே தண்டவாளம் பகுதியில் இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த வழக்கறிஞரை சுமார் 8 பேர் கொண்ட கும்பல் பலமாக வெட்டியதில் படுகாயமடைந்த அவர் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலே உயிரிழந்தார். இந்த நிலையில் இன்று காலை 10:30 மணி அளவில் செஞ்சி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன்பு, அதாவது புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலை 100க்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் இது குறித்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது வழக்கறிஞர் காமராஜ் படுகொலையை கண்டித்தும் குற்றவாளிகள் அனைவரையும் கைது செய்யாத காவல்துறையை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். மேலும் மத்திய மாநில அரசுகள் வழக்கறிஞர் பாதுகாப்பு சிறப்பு சட்டத்தை உடனடியாக இயற்ற வேண்டும் எனவும் வலியுறுத்தி வழக்கறிஞர் படுகொலையில் தொடர்புடைய குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என்று கண்டன கோஷங்களை எழுப்பினர். இது குறித்து தகவலறிந்து வந்த செஞ்சி உட்கோட்ட துணை கண்காணிப்பாளர் மனோகரன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பேச்சுவார்த்தை நடத்தியது போது வருவாய்த்துறை அதிகாரிகள் வர வேண்டும் என்று கூறிய நிலையில் வருவாய்த்துறை அதிகாரி சேர்ந்த அதிகாரி ஒருவர் வந்து பேச்சுவார்த்தை செய்தபோது அவர் முற்றிலும் மது போதையில் இருந்ததால் அங்கு வருவாய்த்துறை அதிகாரிக்கும் வழக்கறிஞரிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு சலசலப்பு காணப்பட்டது. மேலும் இது குறித்து மீண்டும் சென்று பேச்சுவார்த்தை செய்த டிஎஸ்பி மனோகரன் இந்த பாதுகாப்பு சட்டத்தை இயற்றக்கோரி வழக்கறிஞர் வைத்த கோரிக்கை மனுவை பெற்றுக்கொண்டு சாலை மறியலை கைவிட சொல்லி கூறியுள்ளார். இந்த நிலையில் தற்போது சாலை மறியல் கைவிடப்பட்டதால் அந்த பரபரப்பானது காணப்படுவது நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. மேலும் புதுச்சேரி கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் சுமார் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்திற்கு சாலை வந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. ராம்குமார்.
நதீம், தகவலுக்கு நன்றி.